யாருக்கெல்லாம் கால் கிலோ மால்ட்டு ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸை கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அதையும் நம்மகிட்டயே வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி கிவ் அவே என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ மால்ட். அதுக்கு வந்து நம்ம ஷார்ட்ஸில் வந்து வீடியோ போட்டிருக்காங்க, இன்ஸ்டாலையும் வீடியோ போட்டிருக்காங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணாவே போதும், உங்களுக்கு கால் கிலோ மால்ட்டு ஃப்ரீயாக கிடைக்கும். என்ன மால்ட்டு அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, கெமிக்கல் இல்லாத ஷாம்பு ஆகட்டும், உங்கள் முடி நீளமாக வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஹேர் ஆயில் ஆகட்டும், உங்கள் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தான ஃபுட் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நல்ல வெரைட்டியான சிக்ஸ் வகையான மால்ட் இருக்குது. அதையும் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு உண்மையாகவே ஒரு நல்ல ஹைஜீனிக்கான ஒரு ஃபுட் கொடுத்தா நீங்கள் திருப்தியோடு இருக்கலாம். வெரைட்டியான சாதப்பொடி டேஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும், உங்கள் ஃபேமிலிக்கு வேணும், உங்கள் ஃபேமிலி எப்போதுமே ஹெல்த்தாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நிகழ்மகிழோட ப்ராடக்டை கொடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. யாராலையுமே இவ்வளவு தரமான பொருளை கொடுக்க முடியாது. அது மட்டும் கிடையாது, நீங்களே ஹோல்சேலாக வாங்கி பிஸ்னஸும் பண்ணலாம். பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சரே நிகழ்மகிழ வாங்கி தாங்க உங்கள்கிட்ட மால்ட்டு எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வாங்கி சேல் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு வழி ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க நிகழ்மகிழ். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்கள் வீட்டில் இருந்து சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஹேர் ஆயிலேருந்து, மசாலா ஐட்டம்ஸ்லேருந்து, மால்ட்லேருந்து எல்லாமே இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கியும் கொடுக்கலாம். நீங்கள் அதை வாங்கி வீட்டில் சேலும் பண்ணலாம். இதனால நீங்கள் மாதம் நல்லா சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழியாகவும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நிகழ்மகிழ் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் தேவையான பொருட்களை நீங்களும் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லை, கிவ் அவேல வின் பண்ணுறதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால நீங்களும் வீட்டில் இருந்தே நல்லா சம்பாதிக்கலாங்க. மறக்காமல் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க காண்டாக்ட் நம்பர் இருக்குது, வாங்கி நீங்களும் உங்கள் ப்ராடக்டை வாங்கி சேல் பண்ணுங்கள். உங்களோட நேமில் நீங்களும் தினமும் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு சூப்பரான வழி.